நேர்களே, ஒரு மனிதனுக்கு ஒரு மனநோய் சந்தேகம். இந்த சந்தேகத்தினால் நல்ல நல்ல குடும்பம் ஒடிஞ்சு விடுகிறது. இந்த சந்தேகத்தினால் நல்ல வியாபாரம் செய்கிற நண்பர்கள் பிரிஞ்சு ஓடுகிறார்கள். இந்த சந்தேகத்தினால் கூட்டு குடும்பம் ஒடிஞ்சு விடுகிறது. இந்த சந்தேகத்தினால் பக்கத்தில் இருக்கிற நல்ல நண்பர்கள், வியாபாரிகள் உங்ககிட்ட பேசலை. இந்த சந்தேகத்தினால் பக்கத்தில் இருக்கிற குடும்பத்தில் இருக்கிற அக்கா தங்கச்சிங்கள் உங்ககிட்ட பேசலை. இந்த சந்தேகம் ஒரு பெரிய மனநோய். இதில் முக்கியமான சந்தேகம் கணவர் மனைவி உறவில் வந்துவிட்டால் அந்த உறவு ரொம்ப பாதிக்கும். இதுக்கு என்ன காரணம்? ஃபஸ்ட்டு இந்த சப்ஜெக்ட் எடுத்துக்கலாம். ஒரு மனிதனுடைய வீட்டில் வடமேற்கில் வடக்கு திசையில் முகம் பார்க்கும் கண்ணாடி இருந்தால், mirror in the northern wall in the north west, north west கார்னரில் நார்த்லேருந்து சவுத்து பார்க்குற மாதிரி மிரர் இருந்தால் அந்த ரூமில் படுக்கிறவர் கணவர் மனைவிக்கு எப்பொழுதுமே சந்தேகம் இருக்கும். அதுக்கப்புறம் தென்மேற்குலேருந்து தெற்கு வால்லேருந்து வடக்கு திசையே ஒரு முகம் பார்க்கும் கண்ணாடி இருந்தால் கணவர் மனைவிக்கு சந்தேகம் இருந்து கொண்டே இருக்கும். அவங்க படுக்கிற ரூமில் கிரீன் அண்ட் ரெட் இருந்தால் சந்தேகம் அதிகமாக இருக்கும். படுக்கிற ரூமுடைய வாசல் டோர் பெருசாக இருந்ததுன்னா அது பெட்டை ஆஃப் கட் பண்ணால் சந்தேகம் அதிகமாக இருக்கும். வீட்டின் மத்திய பகுதியில் ஏதாவது வாசல் இருந்து அதில் போரிங், கிணறு அல்லது தண்ணீர் தொட்டி இருந்தால் அந்த வீட்டில் வாழ்கிறவர் எல்லோருக்கும் சந்தேகம் இருக்கும். மகர ராசிக்காரர்களுக்கு, கடக ராசிக்காரர்களுக்கு, சுக்கிரன் செவ்வாயுடன் சேர்றவர்களுக்கு சந்தேகம் அதிகமாக இருக்கும். இது வந்து நான் பத்தாயிரம் காம்பினேஷன் சொல்லுவேன், ஆனால் பரிகாரம் சொல்கிறேன்.
ஃபஸ்ட்டு ஒரே காம்பினேஷன் எடுக்கலாம். அடுத்த டைம் ஏதாவது வந்தால் அடுத்த காம்பினேஷன் பற்றி சொல்கிறேன். இந்த கணவர் மனைவி சந்தேகத்தினால குடும்பம் உடையாமல் இருக்க வேண்டும் என்றால் உங்கள் பெட்ரூமில் முடிஞ்ச அளவுக்கு முகம் பார்க்கும் கண்ணாடி வைக்காதீர்கள். இருக்கணும் அப்படின்னு இருந்தால் no mirror in the north wall and no mirror in the south wall. இதை மாத்திரம் ஒன்று பாருங்கள். And no red and no green, no red and no green. எவ்வளோ பெரிய சந்தேகத்தினால நீங்கள் விட்டுட்டு போனீங்களோ உங்கள் குடும்பம் ஒன்றாயிடும். ஆஃப் ஒயிட் கலர் பெட்ரூமில் யூஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் தயிர்லேருந்து குளிங்க. எப்படி சார்? ஒரு கிண்ணத்தில் தயிர் எடுத்துகிட்டு போங்க. பாத்ரூமில் போகும்போது தலை கழுவி குளிச்சுட்டு அப்படியே தேய்ச்சிங்க. இல்லைன்னா தலையில் தண்ணி போடலை, முகத்துக்கும் கைக்கு இன்டர்னல் ஆர்கன்ஸ்க்கெல்லாம் கொஞ்சம், அது பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி, குளிங்க. பகவான் சிவனுடைய நாம ஜபம் பண்ணுங்க. வாழ்க்கையில் மூணு நாளில் சந்தேகத்தை விட்டு உங்கள் குடும்பத்தில் வித்தின் த்ரீ டேஸ் நீங்கள் எல்லோரும் சுகமாக இருப்பீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.